துண்டுச்சீட்டை பார்த்து படித்து உளறிக்கொட்டும் முதல்வர் ஸ்டாலினை போல தத்தி நான் இல்லை என பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவர் டாக்டர் ராமதாஸ் மறைமுகமாக கலாய்த்து பேசியுள்ளார்.
அவரை போன்று ஞான பிரகாசமான ஞான ஒளி, அரசியல் ஞான ஒளி, சாதாரண ஞான ஒளி இல்லை, அரசியல் ஞான ஒளி அவருக்கு இருக்க இருப்பதை போன்று எனக்கு நான் பெறவில்லையே, வருத்தமாக இருக்கிறதே, அவ்வளோதான்.
சோலார் மின் இணைப்பை பெற அதானி குழுமம் தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற ஐந்து மாநிலங்களுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளதாக அமெரிக்காவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறித்து முதல்வர் ஸ்டாலின் பதிலளிக்க வேண்டும் என பாமக மூத்த தலைவர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின், அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் தினமும் அறிக்கை விடுவார், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கில்லை என ஆணவமாக பதிலளித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. முதல்வர் ஸ்டாலினின் இந்த ஆணவ பேச்சிற்கு டாக்டர் ராமதாஸிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாமகவினர் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ராமதாஸ், ஸ்டாலினை போல பிரகாசமான அரசியல் ஞான ஒளி எனக்கு கிடையாது, எனக்கு வருத்தமாக இருக்கிறது என டாக்டர் ராமதாஸ் பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் முதல்வர் ஸ்டாலினை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக செய்தியாளர்கள் கேட்கும் சாதாரண கேள்விக்கு கூட துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டும் முதல்வர் ஸ்டாலினை இதைவிட யாரும் அசிங்கப்படுத்த முடியாது என்றும், கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு அறிவார்ந்த அரசியல் தலைவரான டாக்டர் ராமதாசுக்கு வேலை இல்லை என கூறும் அளவுக்கு அதிகார திமிரில் பேசிய முதல்வர் ஸ்டாலினுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் என எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.